வணக்கம். ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு தகவல்களும் நமது Pranavaji Elansithar பீடத்திலிருந்து மக்கள் மத்தியில் கொண்டு சென்று கொண்டிருக்கிறோம். அந்த வகையில் சித்தர்கள் கூறிய சாஸ்திரங்களையும் வேத இதிகாச புராணங்களையும் தொன்று தொட்டு கடைபிடித்து வருகிறோம் நமது பாரத பூமியில். இன்று வாஸ்து சாஸ்திரத்தின் பிரகாரம் ஒரு வீடு, ஒரு கோவில், ஒரு கம்பெனி, ஒரு அலுவலகம், இந்த மாதிரி விஷயத்தை அமைக்கிறது எப்படி அப்படிங்கிறது அநேக மக்கள் வந்து பலவிதமான கருத்துக்களை கூறுகிறார்கள். ஒவ்வொரு மூலைக்கும் ஒரு இறைவன், ஒரு கடவுள் இருக்கிறாங்க. இதை நம்ம கோடு போட்டு அளவு போட்டு அளவுகள் பிரகாரம் கட்டடத்தை எழுப்புறமே தவிர பூமிக்கு அடியில் இருந்தே அந்த கோவில்களுக்கு அமைக்கிற மாதிரி அந்த தெய்வத்துக்கு உண்டான பொருள்களை, வஸ்துக்களை அவங்களுக்கு என்ன ஒரு சிலை வச்ச சிலைக்குள்ளே என்ன வைப்போமோ, கோயிலுக்குள்ள வைப்போமோ, அதே மாதிரி ஒவ்வொரு மூலைக்குள்ளே வச்சு அதுக்குள்ளே தான் நம்ம கட்டடத்துகளை எழுப்பணும். ஒரு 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 கட்டடத்துக்குள்ளே கோயில், ஆலயம், வீடு, அலுவலகம், கம்பெனி, ஃபேக்ட்ரி, எவ்வளோ பெரிய நிறுவனமாக இருந்தாலும் அதுக்குள்ளே கண்டிப்பாக நம்ம இதில் வந்து தெய்வத்தை அங்கே நிலைநிறுத்தணும். அதுக்குள்ளே மனுஷன் வாழணும். அப்போ அந்த கடவுளுக்கு உண்டானதுன்னா மேலே பிரபஞ்சத்தில் வர ஆற்றலை இந்த இடத்துல குவியம் பண்ணணும், ஈர்ப்பு சக்தியாக மாற்றணும். அப்போ தான் அதில் பாசிட்டிவ் எனர்ஜி எல்லா நேரமும் அங்கே இறங்கிட்டே இருக்கும், நெகட்டிவ் ஃபோர்ஸ் வராமல் தடுக்கும். இன்னும் இன்றளவும் கோயிலுக்குள்ள ஆலயத்துக்குள்ளே வந்து இந்த கெட்ட விஷயங்கள், தீய சக்தி வரலைன்னு இன்றைக்கு வரைக்கும் நம்புறது காரணம் அங்கே உள்ளே வச்சிருக்கிற வஸ்துக்கள் தான். இப்போ கன்னி மூலையில் இருக்கும்போது கண்டிப்பாக அதிக பாசிட்டிவ் எனர்ஜி இருக்கிறதுக்கான இந்த இடத்துல ஒரு மெர்க்குரிய பாதரசத்தை உள்ள வைக்கணும். பாதரசத்தை வைக்கணும். அதன் கூட நவகிரகங்கள் 9 கோள்களுக்கும் இங்கே அதிபதியாக இருக்கிற 9 கோள்களுக்கு உண்டான நவரத்தினங்கள் இங்கே வைக்கணும். இது இல்லாமல் பஞ்சபூதத்தை இங்கே ஒரு நிலைநிறுத்தணும் அப்படிங்கிறது பஞ்ச லோகங்களாலான பஞ்சலோகத்தாலான இங்கே ஒரு விஷயம் வைக்கணும். கடவுளுக்கு பிடிச்ச ஈர்ப்புத்தன்மையுள்ள கண்டிப்பாக அங்கே ஒரு கருங்காலி வைக்கணும். இது அதுக்குண்டான இயந்திரம், அச்சரங்கள் பொறிக்கப்பட்ட இயந்திரங்கள் அங்கே வைக்கணும்.
நிலையாக இருக்கிற பூமியில் அழியாது எப்போதுமே இன்னும் 1000 ஆண்டு தோண்டி எடுத்து பார்த்தாலும் அன்னைக்கு அழியாது சங்கு இங்கே வைக்கணும். இதெல்லாம் சேர்ந்து தான் நம்ம இந்த வீட்டுக்குள்ளே ஒரு ஆலயத்தை நிர்மாணிக்கணும். மனுஷன் கொஞ்ச நேரம் இருப்பான், இறையாற்றல் அதிக நேரம் வீட்டில் இருக்கும். இப்போ கன்னி மூலையில் வைக்கிறது. அடுத்து அங்கே வஸ்துக்கள் வைக்கிறதுக்கு பெரிய பொக்கிஷாலை வைக்கிறதுக்கு அங்கே வலம்புரி சங்கு பிரதேசம் பண்ணணும். வலம்புரி சங்கு, இந்த சங்கு வித்தியாசம் இருக்கும் பாருங்களேன். இது இடம்புரி சங்கு, இது வலம்புரி சங்கு. வலம்புரி சங்கு இங்கே தெய்வத்துக்கு உண்டான கன்னி மூலை பக்கத்தில் பிரதேசம். ஒரு மூலைக்கு ஆதாரம் வடக்கு திசை. வடக்கு திசை பிரதானம் எல்லா சித்திலும் கொண்டாடணும். அங்கேயும் அதே மாதிரி வைக்கணும். கிழக்கு திசையில் அதே மாதிரி வைக்கணும். அக்னி மூலையில் அதை வைக்கணும். இதெல்லாம் வச்சு மையப்பகுதியில் வாஸ்துங்கிற வாஸ்து புருஷரை வச்சிட்டோம்னா இந்த இடம் முழுமையாக ஒரு கோவில் மாதிரி கட்டமைப்புள்ள வந்துடும். அப்போ நெகட்டிவ்ங்கிற விஷயம் உள்ளுக்குள்ள வராமல் இவங்க பூமிக்கு அடியிலேருந்து பூமிக்குள்ளே தடுப்பாங்க. ஒரு கோவில் அமைக்கிற மாதிரி தான் நம்ம வீடுகளும் அமைக்கிறோம். அந்த அடிப்படையில் இதெல்லாம் செஞ்சு இதுக்குள்ளே வாழ்ந்து இது பூமிக்கு அடி அஸ்திவாரம் தோண்டும் போதே வச்சிடணும். இதுக்கு மேலே தான் நீங்கள் பில்லரை எழுப்பணும். பில்லர் வைக்கிறோம், கல் கட்டுற கட்டி இருந்தாலும் இதுக்கு மேலே எழுப்பணும். இதுக்கு மேலே சீலிங் வந்த பிறகு அங்கே ஒன்று வைக்கணும். இது முடிஞ்சு இவங்க எல்லாத்துக்கும் டோட்டலாக வைப்ரேஷன் பண்ண மாதிரி நம்ம பெரிய ஹோமம் நடத்தி, யாகம் நடத்தி, கும்பாபிஷேகம் பண்ணுற மாதிரியே கர்ம தெய்வம் நடத்தி வீட்டில் தெய்வங்களுக்கு சாந்தி சமர்ப்பிக்கணும். இப்படிப்பட்ட அஷ்டத்துக்கு பாலகர்னு சொல்லணும். 8 திசைக்கும் அந்தந்த இறைவனை கடவுள்களை இறையாற்றலை ஈர்ப்பு தன்மையுள்ளதை வச்சுட்டு இவங்களை பரிவார தெய்வம்னு சொல்லுவோம், துணை தெய்வம்னு சொல்லுவோம். அப்போ இது எல்லாத்துக்கும் ஒரு ஹெட் ஆஃப் the department அவர் இங்கே இருக்கணும். அவங்க இஷ்ட தெய்வம் எதுவும் ஒரு பெண் தெய்வம்னா ஒரு ஸ்ரீ யந்திரம் பிரதிஷ்டை பண்ணணும். பெருமாள் கூப்பிடணும்னா தேவேந்திரன் கூப்பிடணும், வைணவ குலத்தை அது சார்ந்த தெய்வத்தை குறிக்கணும். சிவ வழிபாடு உள்ளவங்க இது வைக்கணும். அப்போ இதுக்கு இதெல்லாம் கண்ட்ரோல் பண்ண மாதிரி இட்டு ஒரு நிர்வாகம் பார்க்குற மாதிரி இந்த மாதிரி ஒரு கான்செப்ட் வச்சு செய்யும். இப்போ நாங்கள் இங்கே என்ன பண்ணியிருக்கோம், பானலிங்கம் பாதரசத்தில் பண்ணியிருக்கோம். அது வைக்கிறதுக்கு ஆவுடை, அப்போ இது திருவாச்சி, கீழே அதுக்குண்டான சிதம்பர சக்கரம், இது ஒன்றா எந்திரம் கீழே வச்சுருக்கோம். இது அபிஷேக ஆராதனை பண்ணி பூஜை புனஸ்காரம் பண்ணி நீங்கள் அன்றாடம் வழிபாடு நடத்திக்கலாம். இதெல்லாம் இந்த செட்டப்பில் வச்சு நீங்கள் ஒரு வீடு வாசல் அமைக்கும் போது அது இரையாற்றல் மிக்க ஒரு இடமாக தலைமுறை தலைமுறைக்கு இருக்கும். நீங்கள் இன்றைய காலகட்டத்தில் பெரிய பெரிய அப்பார்ட்மெண்ட் கட்டினாலும் ஒரு குட்டி ஒரு வீடு கட்டலாம். இந்த அமைப்பில் அவங்களுக்கு வசதி வாய்ப்பு சக்தி கேட்டது இந்த மாதிரி அமைப்பு உருவாக்கி அதுக்குள்ள நீங்கள் பரிபூர்ணமாக இறைகடாட்சத்தோட தெய்வ அனுகிரகத்தோட பஞ்சபூதத்தோட ஆற்றலோட நீங்கள் பரிபூர்ணமாக ஆசீர்வாதம்.